மேலான அன்பு கிடை தந்தை பெரியார் வடித்த கொள்கையை அண்ணாத்த பாதையை கட்டிக்காக்கப்பட்ட இனமான உரசத்தை ஓங்கி ஒலிக்கச் செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர செய்திருக்கும் தந்தை மு க ஸ்டாலின் எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது ஸ்டாலின் என்றாலே உழைப்பு துப்பிட்டக கழப்பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்கும் திராவிட செம்மராய் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நன்னுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார் இனமானம் பொழிமானம் சுயமொரியாரை கண்போல் காட்டும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் வாழ்க பெரியார் நாவிற்கு தாவிடமாக